சிந்து நதியில் இந்தியர்களின் ரத்தம் ஓடும் pakistan. எங்கேயாவது தண்ணீரில் குதியுங்கள், ஆனால் அதற்கு கூட தண்ணீர் இல்லை இந்தியா. pakistan தலைவர் பிலாவல் புட்டோ சர்தாரி இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதை கண்டித்து சிந்து நதியில் இந்தியர்களின் ரத்தம் ஓடும் என கடுமையாக பேசியதற்கு அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கடும் பதிலளித்துள்ளார். சுகூர் பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய புட்டோ, சிந்து நதி நம்முடையது என்றும் நம்முடையதாதான் இருக்கும், அந்த நதியில் எங்கள் நீர் ஓடும், இல்லையென்றால் அவர்கள் ரத்தம் ஓடும் என்று பேசியுள்ளார். மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி இதற்கு கொடுத்த பதிலடியில், அவர் பேசியதை நான் கேட்டேன். அவரை எங்கேயாவது தண்ணீரில் குதிக்க சொல்லுங்கள், ஆனால் தண்ணீர் இல்லை என்றால் எங்கே குதிப்பார்? இப்படிப்பட்ட பேச்சுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், அவர்கள் விரைவில் தங்கள் தவறுகளை உணர்வார்கள் என்றார். மேலும் pakistan இதற்கு பெரும் விலை கொடுக்க நேரிடும், இது ஆரம்பமே என கூறினார். pakistan ஒரு ஆபத்தான நாடு மட்டும் இல்லாமல் வீழ்ச்சியின் எல்லையை அடைந்த நாடு என்று கடுமையாக விமர்சித்தார். அதோடு லண்டனில் நடந்த ஒரு போராட்டத்தின் போது pakistan ராணுவ அதிகாரி ஒருவர் இந்தியர்களிடம் கத்தியை காட்டும் விதமாக சைகை செய்தது தொடர்பாக இது அரசு ஆதரவு பயங்கரவாதம் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதற்கு பதிலளிக்க pakistan முக்கிய ஒப்பந்தங்களை ரத்து செய்தது. இந்தியாவுடனான வர்த்தகத்தையும் விமான போக்குவரத்தையும் நிறுத்தியது. மேலும் தண்ணீர் தடுக்கும் பட்சத்தில் அதை போர் எனவே கருதுவோம் என்று எச்சரித்துள்ளார். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.